நம்ம ஒரு நாள்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய கஷ்டமோ கவலையும் அவமானமோ எதுவா இருந்தாலும் நம்ம நைட்டு தூங்க போகும்போது தான் கரெக்டா நம்மள டிஸ்டர்ப் பண்ணும். அது நம்மள தூங்க விடாம நிறைய பேட் தாட்ஸையும் நெகட்டிவ் தாட்ஸையும் நமக்கு ஏற்படுத்திட்டே இருக்கும். இதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய சொல்யூஷன் என்ன? நைட்டு தூங்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஆயத்துல் குர்சியும் பக்ராவுடைய கடைசி வசனங்களையும் ஓதுறது. இதை ஓதிட்டா பிரச்சனை எல்லாம் போயிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இதை ஓதும் போது அதுல இருக்கக்கூடிய பொருளை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளுடைய கஷ்டத்துக்கும் கவலைக்குமான ஆன்சர் அதுல இருக்கும். பக்ராவுடைய கடைசி ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா. எந்த ஒரு ஆத்மாவையும் அதை தாங்கக்கூடிய சக்திக்கு மேல நான் சோதிக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அப்போ இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்ணது நம்மளால தாங்கவே முடியாத ஒரு விஷயம் கிடையாது. நாளைக்கு நம்ம ஃபேஸ் பண்ண போறது நம்மளால தாங்க முடியாத விஷயம் கிடையாது. கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படின்றத அல்லாஹ் தெரிஞ்சிருக்கான். அதனாலதான் நமக்கு கொடுக்குறான். அப்போ நம்ம தான் நம்மளை இன்னும் நம்பாம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனைக்கான பதில் இந்த ஒரு ஆயத்துல இருக்கு. டெய்லியும் இரவு அதோடைய பொருளை உணர்ந்து நம்ம ஓத ஆரம்பிக்கும். அந்த ஆயத்துல அல்லாஹ் நமக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறான். அந்த துவாவை நம்ம மனனம் செய்து டெய்லியும் ஓதுவோம். நிச்சயமா நம்மளுடைய காரியங்களை அல்லாஹ் லேசாக்கி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.